இன்றைக்கி Day one Tamil என்ன பார்க்க போகிறோன்னா, ஓல்டு தமிழ் புக்கில் இருக்க நான்மணிக்கடிகை. நம்மளோட புது சிலபஸில் பார்த்தோன்னா நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, நாலடியார், இந்த மாதிரி தமிழ் அறிஞர்களும் தொண்டும் அந்த பகுதியில் இந்த லெசன்ஸ் இருக்குது. மொத்தம் பதினஞ்சு கொஷின்ஸ் இந்த பார்ட்லேருந்து கேட்பாங்க. அதில் ஒரு டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம், நான்மணிக்கடிகை. எழுதின ஒரு விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது அவரோட ஊர் பேர், நாகனார் அப்படிங்கிறது தான் அந்த புலவருடைய பெயர். ஸோ நான்மணிக்கடிகையில் மொத்தம் நாலு அறக்கருத்துக்களை சொல்லுவாங்க. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே பார்த்தோம்னா அறக்கருத்துக்களை மட்டும்தான் சொல்லும். ஸோ நான்மணிக்கடிகை அப்படின்னா நான்கு மணிகளை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். கடிகை அப்படின்னா அணிகலன். ஸோ நான்கு அறக்கருத்துக்களை ஒவ்வொரு பாட்டுலையும் இந்த புலவர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஏன் இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோன்னா, புக்கில் இருக்குது, அதனால் இது வந்துட்டு நமக்கு மீனிங்ஸு இல்லை இந்த லைன்ஸை கொடுத்துட்டு எந்த நூலில் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னா, மனைனா இந்த இடத்துல குடும்பம், விளக்கம்னா விளக்கு. ஸோ குடும்பத்திற்கு விளக்கு அப்படிங்கிறது யாருன்னா பெண்கள். மடவார்னா இந்த இடத்துல பெண்களை குறிக்கிறாங்க. ஸோ இந்த லைனை கொடுத்துட்டு மடவார் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். மனைக்குன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம் விளக்கம். இதுக்காக தான் இந்த லைன்ஸை நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப கேட்டோம்னா நமக்கே ஞாபகம் வந்துடும். மீனிங்ஸ் தெரிஞ்சு ஆனால் படிக்கணும் பாட்டு. ஸோ மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், அந்த பெண்ணுக்கு யார் வந்துட்டு முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா அவர்களுடைய குழந்தைகள். அது எப்படிப்பட்ட குழந்தைகள் அப்படின்னா பண்பில் சிறந்த குழந்தைகள். அவங்களோட பண்பு வந்து ஒழுக்கம் எல்லாமே ரொம்ப உதவி செய்கிற குணம், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ரொம்ப நன்மக்களாக மேன்மை பொருந்திய மக்களாக அவங்க இருக்கணும். மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியை, அந்த அன்பு கொண்ட அந்த புதல்வர்களுக்கு எது வந்துட்டு விளக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கல்வி தான். ஸோ கல்வி தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கல்விக்கே எது அப்படின்னு பார்த்தோன்னா கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. அந்த கல்விக்கே ரொம்ப என்னது வந்துட்டு விளக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நாலு விஷயம் சொல்கிறாங்க. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. உணர்வுன்னா இந்த இடத்துல நல்ல எண்ணங்கள்னு அர்த்தம். ஸோ நார்மலாக இந்த மாதிரி கொடுத்துட்டு உணர்வுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்தா நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ பாட்டுக்கான அர்த்தம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஆன்சரை கரெக்டாக டிக் பண்ண முடியும். ஸோ இதோட சொல்பொருள் பாருங்கள். மடவார் பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்ல எண்ணம். ஸோ இதில் பொருள் அவ்வளோதான். ஆசிரியர் குறிப்பு ஏற்கனவே நான் சொன்னேன். நூலாசிரியரோட பெயர் விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது அவருடைய ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது புலவருடைய இயற்பெயர். ஸோ இது நான்மணிக்கடிகையோட நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னாவே அது அறக்கருத்துக்களை மட்டும்தான் சொல்லும். கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படிங்கிறது பொருள். அதுவும் என்ன மாதிரி அணிகலன்? நான்கு மணிகளை கொண்ட அணிகலன். அந்த நான்கு மணிகள் அப்படிங்கிறது என்னென்னா நான்கு அறக்கருத்துக்களை கூறும். ஸோ புக் பேக்கில் இருக்க கொஷின்ஸ் பார்த்தோன்னா பொருள் தருகளை மடவார் அப்படின்னா பெண்கள், மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய, உணர்வுன்னா நல்லெண்ணம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி. கடிகை என்பதன் பொருள் இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எதுன்னு சொல்லுங்கள். ஆ அணிகலன். விளம்பி என்பது டேஷ் பெயர். விளம்பிங்கிறது அவருடைய இயற்பெயரா, புனைப்பெயரா, இல்லை ஊர் பெயரா? நாகனார் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். விளம்பி என்பது ஊர் பெயர், இ ஆப்ஷன். ஸோ இவ்வளோதான் book back questions. So Nanmanikkadigai புக்கில் இருக்கிறது இவ்வளோதான்.
அடுத்த டாபிக் பார்த்தோன்னா நாலடியார். நம்ம புக்கில் கொடுத்துருக்குற பாட்டு பார்க்க போகிறோம். நாலடியாருக்கு இன்னொரு பேர் நாலடி நானூறு அப்படின்னு பேர் இருக்குது. ஏன்னா நானூறு பாடல்கள் வந்து இது கொண்டது. இதுவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான். இதை எழுதினவங்க யாருன்னா சமண முனிவர்கள். ஸோ இது குறிப்பிட்டு சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சமண முனிவர்களால் எழுதப்பட்டது. அது தொகுத்து தான் இந்த நாலடியாரை நானூறு பாடல்களையும் கொண்டிருக்காங்க. ஸோ அதில் ஒரு பாட்டு தான் நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கருத்து சொல்லியிருப்பாங்க இதில், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர். ஸோ நாய்க்குட்டிகளோட கால்கள் விரல்களை பார்த்தோம் அப்படின்னா சேர்ந்துருக்கும், பக்கம் பக்கமாக ஒட்டிகிட்ருக்கும். ஆனால் ஈயோட பா அந்த விரல்களை பார்த்தோன்னா நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்க்குட்டியோட கால் விரல்கள் சேர்ந்து இருந்தால் கூட அவங்க பக்கத்திலே இருந்தாலும் நமக்கு வந்துட்டு யூஸ் இருக்காது. ஆனால் ஈயோட கால் வந்துட்டு என்னென்னா ரொம்ப தூரமாக இருக்கும். ஆனால் அவங்களோட உதவிகள், அவங்க செய்கிற அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். இந்த மாதிரி பக்கத்தில் இருந்து உதவாத நட்பு என்னடா நட்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அப்படின்னா என்னென்னா, தூரமாக இருந்து வாய்க்கால்ல இருந்து தண்ணி எங்கேயோ ஓப்பன் பண்ணுறோம், ஆனால் அந்த வாய்க்கால் வழியாக வந்து அந்த வயலில் இருக்க செடிகளை எல்லாத்தையும் நல்லா பசுமையாக வளர வைக்குது. அந்த மாதிரி ஒரு நட்பு தூரமாக இருந்தாலும் நம்மளை பற்றி மட்டுமே நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய விஷயங்கள் என்னென்ன வந்துட்டு நமக்கு தப்பாக போனால் தீய வழியில் போகக்கூடாது, இது சரியான பாதை அப்படின்னு வழிவகுத்து கொடுக்குற அந்த நட்புக்கு தான் நம்ம வந்துட்டு மரியாதையும் செய்யணும். அந்த மாதிரி நட்பை நம்ம விட்டுடவே கூடாது. சில பேர்லாம் நம்ம கூடவே இருந்திருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தோன்னா அவங்க என்ன சொல்கிறதுனா, அந்த ஏன்டா இவ்வளோ நாள் கூட இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் சில நட்புக்கள் அப்படி இருக்காது. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நம்ம டெய்லியும் பேசியிருக்க மாட்டோம், பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நமக்குடைய ஆபத்து அப்படின்னா உடனே வந்து கேட்காமலே உதவி செய்வாங்க. அந்த மாதிரி நட்புக்களை நம்ம வந்து வாழ்க்கையில் எப்போவுமே எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்ம தொலைக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு சாராம்சம். ஸோ இது சொற்பொருள் பார்த்தோன்னா, நாய்க்கால் நாயின் கால், ஈக்கால் ஈயின் கால், நன்கு அணியர் அப்படின்னா நன்கு கூட்டல் அணியர். அணியர்னா என்னென்னா நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன், செய்மை அப்படின்னா தொலைவு, செய் வயல், அணையார் அப்படின்னா போன்றோர். இதில் நம்ம தப்பு பண்ணுறது எதுவாக இருக்கும்னா இந்த அணையார் அப்படிங்கிறது தான். அணையார்னா போன்றோர்.
ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுன்னு ஏற்கனவே சொன்ன நாலடி நானூறுன்னு சொன்ன அறக்கருத்துக்களை சொல்கிற ஒரு நூல்னு சொல்லிட்டோம். பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது விளக்கம் கொடுத்துருக்காங்க. சங்க நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம சங்க நூல்களை பிரிக்கிறாங்க. அதாவது பத்து பாட்டு எட்டு தொகை இந்த நூல்களை தான் சங்க நூல்கள், அதாவது பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் பதினெட்டு நூல்கள். இந்த சங்க காலத்துக்கு அப்புறம் தோன்றிய நூல்களும் பதினெட்டு, அது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அறக்கருத்துக்களை மட்டும்தான் சொல்லும். ஸோ இந்த பதினெண் கீழ்கணக்கில் இருக்க அந்த பதினெண் அப்படின்னாலும் பதினெட்டு அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ பொருள் தருகளை பார்த்தோன்னா அணியர் அப்படின்னா சொல்லுங்க பார்க்கலாம், சேர்ந்திருப்பவர். செய்னா நிலம், நாய்க்கால் நாய் கூட்டல் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர், நட்பெண்ணாம் நட்பு கூட்டல் எண்ணாம். நாலடியார் டேஷ் நூல்களுள் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் என்பதற்கு டேஷ் என்பது பொருள் பதினெட்டு. ஸோ திருக்குறளில் நமக்கு கொடுத்துருக்கிற அதிகாரம் பார்த்தோன்னா ஒழுக்கமுடைமை. நம்ம பழைய புத்தகத்தில் இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஒழுக்கமுடைமை அப்படின்னா அதோட மீனிங் வந்து நல்ல நடத்தை உடையவர் அப்படின்ற பொருள். ஸோ ஒருத்தன் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பத்து திருக்குறளில் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருத்தனுக்கு வந்துட்டு ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு அவசியம். அவன் எப்படிப்பட்டவனாக வேணால் இருக்கலாம், ஆனால் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவன் என்ன தான் செஞ்சாலும் அத்தனையும் வந்துட்டு வேஸ்ட்டு. ஸோ உயிருக்கு நிகராக அந்த ஒழுக்கத்தை வந்து போற்றி பாதுகாக்கணும், அந்த அளவுக்கு அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஸோ விழுப்பம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன மீனிங்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கு. பாருங்க, விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். இதிலே இலக்கண குறிப்பு பார்த்தோன்னா ஒழுக்கம் அம் அப்படிங்கிற விகுதி வருது. ஸோ தொழிற்பெயர். அல்னு வந்தால் அல் தல்னு வந்தால் தொழிற்பெயர்னு படிக்காதீங்க. நிறைய விகுதிகள் இருக்குது, ஒரு பத்துக்கும் மேற்பட்ட விகுதிகள் இருக்குது தொழிற்பெயருக்கு. ஸோ அம் அப்படிங்கிறதும் அதில் ஒரு விகுதி தொழிற்பெயர். படும் அப்படிங்கிறது செய்யும் அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினைமுற்று. அவ்வளோதான் இலக்கண குறிப்பு, சொற்பொருள்.
ரெண்டாவது குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஸோ ஒரு ஒழுக்கத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன வேணால் வந்துட்டு கஷ்டப்பட்டு அதை காப்பாற்றணும். அந்த அளவுக்கு அந்த ஒழுக்கத்தை நம்ம துணையாக கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த குறளோட சாராம்சம். ஸோ சொற்பொருள்னு பார்த்தோன்னா பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இதில் காக்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து அப்படிங்கிறது வினை எச்சங்கள். ஸோ பரிந்தோம்பினா பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. ஸோ இந்த ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை அப்படின்னு இந்த ரெண்டு திருக்குறள்களும் ஒழுக்கத்தோடு உயர்வை சொல்லுகின்ற திருக்குறள். ஸோ இதுலேயும் வந்து ஒழுக்கத்தை வந்து உயிருக்கும் மேலானதாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது அது எவ்வளோ கஷ்டம் வாழ்க்கையில் வந்தாலும் ஒழுக்கத்தை துணையாக கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ரெண்டும் வந்துட்டு இது எதை எந்த விஷயத்தை வந்து சொல்ல வருது அப்படின்னா ஒழுக்கத்தின் உயர்வை கூறுகிறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை கூட வந்துட்டு கேட்கலாம் பாருங்களேன். இவ்விரு பாடலும் ஒழுக்கத்தின் உயர்வை கூறுகின்றன. மூன்றாவது குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் யார்கிட்ட பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்களோ அவங்க தான் வந்துட்டு உயர்குடியினர். இந்த ஒழுக்கம் இல்லாதவங்க பார்த்தோன்னா இழிந்த பிறவியை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்துட்டு திருக்குறள் சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். ஸோ குடிமை அப்படின்னா இந்த இடத்துல உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கமே இல்லாத இழிக்குடியினர் அப்படின்னு சொல்கிறாங்க. இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரெச்சம், இழிந்த பிறப்பு பெயரெச்சம். மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். ஒருத்தனுக்கு பார்த்தோம் அப்படின்னா என்னதான் வந்துட்டு ஒரு மனுஷன் வந்து என்ன கற்றுக்கிறான், படிக்கிறான், அதை செய்கிறான், இதை பண்ணுறான் அப்படின்னாலும் அந்த கல்வியை கூட வந்துட்டு அவன் மறந்துடலாம், இல்லை கற்றுக்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இன்னொரு வாட்டி கெடும், கிடைக்கும். அந்த கற்ற கல்வியை வந்துட்டு கற்பதற்கான வாய்ப்பு மறுமுறை வழங்கப்படும். ஆனால் இந்த ஒழுக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவன் என்னதான் பண்ணாலும் அதை திரும்ப கொண்டே வர முடியாது. அது அவன் செத்தா கூட அந்த பேச்சு வந்து அவனுடைய பிறப்பு முதல் கொண்டு தொடர்ந்து தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒழுக்கம் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த சமூகத்தில் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கேவலமாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் வள்ளுவர் வந்து உயிருக்கும் மேலானதாக வந்துட்டு கருதுறாரு. ஸோ கெடும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஏற்கனவே இன்னொன்று நம்ம செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, படும். கொழல் அப்படின்னா அல் ஈற்று தொழிற்பெயர். அல் அப்படின்னா தொழிற்பெயர். இந்த இடத்துல இது வந்து ஈற்று சொல், அதனால அல் ஈற்று தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐந்தாவது குறள், அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செல்வம் இரு யார்கிட்ட வந்து பொறாமை இருக்கோ அவன்கிட்ட வந்துட்டு தனம் தானியம் செல்வம் வந்து சேராது. அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன் என்னதான் அவன் பண்ணாலும் அவன் உயர்வான இடத்த கண்டிப்பாக அடையவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம், உடையான் வினையாளனையும் பெயர். இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து ஓமை அணி. இப்போ நம்ம சிலபஸில் அணி அப்படிங்கிறத எடுத்துட்டாங்க. யாப்பு இலக்கணமும் அணி இலக்கணமும் இல்லை, அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த ஒரு பண்புலேருந்து எவ்வளோ பிரச்சனைகள் என்னதான் வந்தாலும் அந்த லைனை விட்டு அவங்க விலக மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அந்த ஒழுக்கத்துக்கு எதுனா ஒரு களங்கம் வந்துச்சு அப்படின்னா அவங்க எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க, அந்த லைனை விட்டு அவங்க விலக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒழுக்கத்தை வந்துட்டு அவங்க போற்றி ஒழுகுவாங்க. ஸோ ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையவர். அந்த அளவுக்கு தைரியம், மனத்தில் வந்துட்டு திறம் இருக்கும் அவங்களுக்கு. அதை எதிர்த்து போராடக்கூடிய நம்மளுடைய ஒழுக்கத்துக்கு ஒரு இழுக்கு வந்திருக்கு அப்படின்னா அதை அவங்க நினச்சி பயந்து ஓடி ஒளிய மாட்டாங்க. அது எப்படி அவங்க மேலே வந்துட்டு வந்துச்சு அப்படிங்கிறத அவங்க நிரூபித்து என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் ஒழுக்கமானவங்க தான் அப்படிங்கிறத அவங்க நிரூபணம் செய்யறதுக்கு பிரம்ம பிரயத்தனப்பட்டு அதை செஞ்சும் முடிப்பாங்க. ஏதம் அப்படின்னா குற்றம், உறவோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையோர் எல்லாமே ரொம்ப ஒரு மேன்மையான குணத்தை கண்டிப்பாக ஒரு பொசிஷனை வந்துட்டு அவங்க லைஃப்பில் அடைவாங்க. ஒழுக்கம் வந்து இல்லாதவங்க அவங்க என்னதான் பண்ணாலும் ஒரு இழிவான ஒரு செயலை செஞ்சதுனால அவங்க கேட்காத பேச்சுக்கள், ஏசாத ஏச்சுக்கள் அத்தனையும் அவங்க வந்துட்டு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஸோ மேன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவங்களால எட்ட முடியாது. எய்துவர் அப்படின்னா அடைவர், எய்தா பழி ஈறுகட்ட, எய்தா பழி, எய்தாங்கிறது இந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் வேர்டு, அதனால ஈறு கெட்டுருச்சு. எய்தா அப்படிங்கிறது அப்படியே நிற்கிது, ஈறு கிடையாது, கடைசியில் எழுத்து கிடையாது. ஈறு கெட்ட எதிர்மறை, ஏன்னா நெகட்டிவாக சொல்லுது, எய்திய பழி இல்லை, எய்தா பழி, அதனால எதிர்மறை பெயரெச்சம்.
எய்துவர் அப்படிங்கிறது நிறைய பேர்த்த குறிக்குது. பலர்பால் வினைமுற்று. இது ஒரு வினைமுற்று, ஆனால் நிறைய பேர்த்த சொல்கிறதுனால பலர்பால் வினைமுற்று. ஸோ பகுபத உறுப்பிலக்கணம் அப்படிங்கிறதெல்லாம் தனியாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் கூட இலக்கண குறிப்பில். ஸோ இதுலேயே இலக்கண குறிப்பு பார்த்துட்டோம்னா மறுபடியும் நீங்கள் படிக்கும்போது இன்னொரு தடவை ரிவிஷன் ஆகிடும். அதுக்காக தான் அப்பப்பயே பார்த்துடுறோம். ஸோ இந்த கடைசியாக பார்த்துருக்கேன் இந்த அஞ்சு பாட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒழுக்கத்தோட குணமும் ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அதனால என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் அப்படிங்கிறது ஒரு நன்மையான ஒரு விஷயத்த நம்ம அடையிறதுக்கு போடுற ஒரு விதை. ஆனால் தீயொழுக்கம் வந்து எப்போவுமே நமக்கு கண்டிப்பாக கஷ்டத்தை மட்டும்தான் அதால் கொடுக்க முடியும். அதனால் நல்ல ஒழுக்கத்தை உடையவனாக இந்த உலகத்தில் நம்ம வாழணும், இந்த சமூகத்தில். ஸோ அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம மற்றவங்களுக்கு எப்படி நம்ம நல்ல விஷயங்களை சொல்கிறோம், நல்ல பேச்சுக்களை பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய மேன்மையான இடத்தையும் நம்ம அடைய முடியும். ஸோ இடும்பை அப்படின்னா துன்பம், வித்துன்னா விதை, நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். இதுலேயும் நன்மை கூட்டல் ஒழுக்கம், இந்த மை விகுதி வருது, அதுவும் மறைஞ்சு வருது, அதனால பண்பு தொகைன்னு சொல்லாதீங்க. மேக்ஸிமம் அப்படி வரதுனால அந்த ரூல் அப்ளிகபிள். பட் பண்பு தொகை அப்படின்னா இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இலக்கண குறிப்பு மட்டும் தனியாக நம்ம பார்க்கும்போது அதை நான் சொல்லித்தரேன். இது ஒழுக்கத்தால் ஏற்படுற விளைவை வந்து இந்த பாடல் சொல்லுது. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்ல ஒழுக்கம் உடையவங்க பார்த்தோன்னா தவறி கூட அவங்க வந்து தீமை தரும் சொற்களை வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஒல்லாவே அப்படின்னா இயலாவே, சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். உலகத்தோடொட்டொழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். நம்ம வந்துட்டு என்னதான் படிக்கிறோம், எழுதுகிறோம், வைக்கிறோம் அப்படின்னாலும் இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க கூட முயற்சி பண்ணாதவங்க பார்த்தோம் அப்படின்னா அவங்க அறிவில்லாதவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் அப்படின்னா உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல் அப்படிங்கிற மீனிங்கு. ஸோ திருக்குறள் ஒழுக்கமுடைமை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நாலடியார் பார்த்துருக்கோம், நான்மணிக்கடிகை பார்த்துருக்கோம் டே ஒனில். நாளைக்கு இதோட இலக்கண டாபிக் இன எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்களும் பார்க்கலாம். முடிஞ்சால் இப்போவே நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இனிமேல் டெய்லியும் வந்துட்டு தமிழ் வீடியோஸ் டாபிக் வைஸ் வந்துடும். உங்களுக்கு பழைய புக் நியூ புக் கம்பைண்டாக நம்ம வந்துட்டு கிளாஸ் போட்டுடலாம். ஸோ இதை பார்த்துட்டு புக் எடுத்து படிங்க. பிடிஎஃப் இது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இந்த பிடிஎஃப்பை போஸ்ட் பண்ணுறேன்.
நல்லா படிங்க, எக்ஸாம்ஸ் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். So thank you friends.